காஞ்சாம்புரம் தோட்டைக்காடு தமிழ் தென்றல் சேவா அறக்கட்டளை படிப்பகத்தின் 17ஆம் ஆண்டு விழா மற்றும் சுதந்திர தின விழா கொண்டாட்டமானது 10/8/2024, 11/8/2024, 14/8/2024, 15/8/2024 ஆகிய நாட்களில் நடைபெறுகின்றது. கைப்பந்தாட்ட போட்டி, கிரிக்கெட் போட்டி, பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி மற்றும் மாறுவேட போட்டிகள் நடைபெறுகின்றது. விழா சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்பவர்கள் ரிசா குழந்தைகள் மருத்துவமனை புதுக்கடை, ஜான் எலக்ட்ரிக்கல்ஸ் செங்கவிளை அடைக்காக்குழி. போட்டிக்கான பரிசுகளை அன்பளிப்பு செய்பவர்கள்: கைப்பந்தாட்ட போட்டி முதல் பரிசு ரூபாய் 10,001 திரு டிக்சன் இரமன்துறை, ஒய் விஜில் நினைவு கோப்பை ஷாஜி புனர்ஜா இபி துறை. இரண்டாம் பரிசு 7,001 திரு ஜான் எலக்ட்ரிக்கல்ஸ் செங்கவிளை, விஜயன் நினைவு கோப்பை திரு அசோக் வைக்கல்லூர். மூன்றாம் பரிசு ரூபாய் 5,001 திரு ஜெயன், திரு ஜெயராஜ். கோப்பை அன்பளிப்பு ஓம் சக்தி டிரான்ஸ்போர்ட். நான்காம் பரிசு ரூபாய் 3,001 திரு ஜேம்ஸ், திருமதி ஆஷா துறைவிளாகம். கோப்பை அன்பளிப்பு ஜெசுதாஸ் மேரி சின்னத்துறை. விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்பவர்கள் VS cars Nithiravilai, Navajeevan nursery and primary school Palamadam Nithiravilai, Prince paint house Palamadam, GK fashion jewellers Nithiravilai, RRM மணல் godown Kanchampuram, Bethel traders and shoe mart store college road Nithiravilai, Shalom traders Virivilai, VS mobiles Nithiravilai, CRN traders Thottaikadu Kanchampuram, Mano gas agencies Nithiravilai, Arul paint house Nithiravilai junction, Eden building materials near Pius school Thoothoor KR Puram, RS event management Kanchampuram, the Moto inlet two wheeler workshop Ambalakulam, Arul traders Sridevi மேல்நிலைப்பள்ளி அருகில் Kollengode, Prince electricals and plumbing needs Nithiravilai, Liya home bakers Kanchampuram. Cricket போட்டிக்கான பரிசு: முதல் பரிசு ரூபாய் 7,001 திரு ஜினிசஸ், நீர்விளாகம், திரு நாராயணமணி, தேனாந்தோட்டம். ஒய் விஜில் நினைவு கோப்பை இமானுவேல். இரண்டாம் பரிசு ரூபாய் 5001, பிரின்ஸ் பெயிண்ட் ஹவுஸ், பாலாமடம். விஜயன் நினைவு கோப்பை மரிய அகஸ்டின், பாலாமடம். மூன்றாம் பரிசு ரூபாய் 3001, சேக்ரட் ஹார்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ், தோட்டைக்காடு. கோப்பை அன்பளிப்பு CRN மணல் குடோன். நான்காம் பரிசு ரூபாய் 2001, அனீஷ், அம்பலக்குளம். கோப்பை அன்பளிப்பு அனீஷ், அம்பலக்குளம். சிறுவர் சிறுமியருக்கான பரிசுகள்: திரு கே சினு, தேனாம் தோட்டம், திரு என் ஜெயசீலன், தோட்டைக்காடு, செல்வன் சுனில், பறைக்காணி, திரு சஜீர், தமிழ்நாடு காவல்துறை. 5000 மீட்டர் ஓட்ட போட்டிக்கான பரிசு திரு K Vincent, GK jewellery, Nithiravilai. விழா சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்பவர்கள்: ரிசா குழந்தைகள் மருத்துவமனை, புதுக்கடை, John electricals, Adaikakuzhi, Liya home bakers, Kanchampuram, Prince electricals and plumbing needs, Nithiravilai, Arul traders, Kollengode, the Moto inlet two wheeler works, Ambalakulam, RS event management, Kanchampuram, Eden building materials, Thoothoor, KR Puram, Arul paint house, Nithiravilai, Mano gas agencies, Nithiravilai, CRN traders, Thottaikadu, Kanchampuram, VS mobiles, Nithiravilai, Salem traders, Virivilai, Kanchampuram, Bethel traders and shoe marts, Nithiravilai, RRM மணல் godown, Kanchampuram, GK fashion jewellers, Nithiravilai, Prince paint house, Palamadam, Navajeevan nursery and primary school, Palamadam, VS cars, Nithiravilai. இதர கிரிக்கெட் பரிசுகள்: தொடர் நாயகன், சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பந்து வீச்சாளர், ஆட்ட நாயகன் பரிசுகள் அன்பளிப்பு செல்வன் பிரதாப், கொட்டர விளாகம். இதர கைப்பந்தாட்ட பரிசுகள் அன்பளிப்பு: சிறந்த ஆட்டநாயகன், சிறந்த டிஃபென்ஸ், பெத்தேல் ஸ்டோர்ஸ், நித்திரவிளை. நெட் மற்றும் வாலிபால் அன்பளிப்பு திரு கோபி, சிறுவாழை தோட்டம். வாலிபால் அன்பளிப்பு மனோ case agencies, Nithiravilai. Cricket bat and ball அன்பளிப்பு திரு ஸ்ரீராஜ், செல்வன் சாஜின் TS, Suriyakodu.
+2 முதல் பரிசு ரூபாய் 2001 அன்பளிப்பு தெய்வ திருவாளர்கள் முத்துநாயகம் விசாலாட்சி மகன் திரு விஜயன், குன்னம் தோட்டம். இரண்டாம் பரிசு ரூபாய் 1501 திரு செந்தில், தேனாம் தோட்டம். 10ஆம் வகுப்பு முதல் பரிசு ரூபாய் 2001 சுந்தர் வெல்டிங் ஒர்க்ஸ், பாலாமடம். இரண்டாம் பரிசு ரூபாய் 1001 காட்வின் மொபைல்ஸ், நித்திரவிளை. இனிப்பு அன்பளிப்பு திரு விஜில், சிறுவாழை தோட்டம். ஒலி ஒளி அன்பளிப்பு திரு ஜெயக்குமார், தேனாம் தோட்டம், திரு சாந்தகுமார், மாம்பழஞ்சி, திரு ஸ்ரீகுமார், தேனாந்தோட்டம், திரு அக்னிகுமார், பாணந்தோப்பு, நவஜீவன் nursery primary school, Palamadam, VS mobiles, Nithiravilai, Thiru Gopu, Thuraivilagam, Arul paint house, Nithiravilai, Thiru Satish, Thenanthottam, Thiru Sreekumar, Poovanthur, Selvan Pradeep, Thenanthottam, Thiru Jayan, Koilvilai, Prince electricals, Nithiravilai, Thiru Rajagopal, Koilvilai, Thiru Ravi, பழைய இரும்பு வியாபாரம், திரு தாசையன் லேட், தேனாந்தோட்டம், திரு முருகன், பணக்குடி, திரு சதீஷ், தேனாந்தோட்டம். காஞ்சாம்புரம் தோட்டைக்காடு தமிழ்த்தென்றல் சேவா அறக்கட்டளை படிப்பகத்தின் 17ஆம் ஆண்டு விழா மற்றும் சுதந்திர தின விழா கொண்டாட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்பவர்கள் ரிசா குழந்தைகள் மருத்துவமனை, புதுக்கடை, ஜான் எலக்ட்ரிக்கல்ஸ், அடைக்காக்குழி. நடனத்திற்கான பரிசு அன்பளிப்பு திரு வினு, தரணி விளாகம். மேடை அன்பளிப்பு Athens electrical and plumbings, KR Puram, Thoothoor, Thiru Anilkumar, Thenanthottam. Chair மற்றும் மேஜை திரு லங்கேஸ்வரன், முருகவிலாஸ் வாடகை நிலையம், காஞ்சாம்புரம். காஞ்சாம்புரம் தோட்டைக்காடு தமிழ்த்தென்றல் சேவா அறக்கட்டளை படிப்பகத்தின் 17ஆம் ஆண்டு விழா மற்றும் சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தை அனைவரும் கண்டு ரசிக்க வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.